வணக்கம். கலெக்டர் ஏன் மேக்கப் போடலன்னு கல்லூரி விழாவில் மாணவி கேட்ட கேள்விக்கு கலெக்டர் சொன்ன பதிலை கேட்டு ஒட்டுமொத்த அரங்கமுமே கண் கலங்குச்சு. அப்படி அந்த கலெக்டர் என்னதான் சொன்னாங்க, இந்த கலெக்டர் யார், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கேரளா மாநிலம் மலப்புரம் மாவட்டம் ஆட்சியர் தான் ஸ்ரீமதி ராணி சோயாமோய். இவர் கல்லூரி மாணவர்களுடன் உரையாற்றுகிறார். கை கடிகாரத்தை தவிர வேறு எந்த ஒரு நகையும் அப்போது அவர் அணியவில்லை. பெரும்பாலான குழந்தைகளை ஆச்சரியப்படுத்திய விஷயம் என்னவென்றால் அவர் முகத்தில் பவுடர் கூட பயன்படுத்தவில்லை. பேச்சு ஆங்கிலத்தில் இருந்தது. அவர் ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே பேசினார். ஆனால் அவருடைய வார்த்தைகள் உறுதியுடன் இருந்தன. அப்போது மாணவிகள் கலெக்டரிடம் சில கேள்விகளையும் கேட்டனர். அப்போது ஒரு மாணவி, உங்கள் பெயரில் சோயாமோய் என்று இருக்கிறதே, அது என்ன என கேட்டார். அதுக்கு பதிலளித்த கலெக்டரோ, என் பெயர் ராணி, சோயாமோய் என்பது என்னுடைய குடும்பத்தின் பெயர், நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர் என கூறினார். வேறு ஏதாவது கேட்க வேண்டுமா என்று கேட்டார். அப்போது ஒரு ஒல்லியான பெண்மணி எழுந்து நின்று அமைதியாக இருந்தாள். கேளம்மா என்று கலெக்டர் சொல்ல, மேடம், ஏன் உங்கள் முகத்துக்கு நீங்க மேக்கப் போடவில்லை என்று கேட்டார். கலெக்டரின் முகம் அப்போது சற்றென மாறியது. நெற்றியில் வியர்வையும் வழிந்தது. அவர் முகத்தில் புன்னகையும் மறைந்தது. பார்வையாளர்கள் திடீரென அமைதியானார்கள். மேஜை மேலே இருந்த தண்ணீர் பாட்டிலை திறந்து கொஞ்சம் தண்ணீரை குடித்தார். பிறகு மாணவியை பார்த்து உட்காருமா சைகை செய்தார். பிறகு மெதுவாக பேசவும் ஆரம்பித்தார். இந்த மாணவி குழப்பமான கேள்வியை கேட்டுவிட்டால் இது ஓரிரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாத கேள்வி. அதற்கான பதில் என் வாழ்க்கை சம்பவத்தை சொல்ல வேண்டும். என்னுடைய கதைக்காக உங்களுடைய பொன்னான பத்து நிமிடங்களை நீங்கள் ஒதுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் தயாரா என கேட்டார். எல்லோரும் தயார் என்று கூறினார்கள். அதன் பிறகு மா கலெக்டர் பேச ஆரம்பித்தார். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடியினர் பகுதியில் பிறந்தேன். கலெக்டர் சற்று நிதானித்து பார்வையாளர்களை பார்த்தார். மைக்கா சுரங்கங்கள் நிறைந்த கோடர்மா மாவட்டத்தின் பழங்குடியினர் பகுதியில் ஒரு சிறிய குடிசையில் நான் பிறந்தேன். என் அப்பாவும் அம்மாவும் சுரங்க தொழிலாளர்கள். எனக்கு மேலே இரண்டு சகோதரர்களும் கீழே ஒரு சகோதரியும் இருந்தனர். மழை பெய்தால் ஒழுகும் ஒரு சிறிய குடிசையில் நாங்கள் வாழ்ந்தோம். வேறு வேலை கிடைக்காததால் எனது பெற்றோர் குறைந்த கூலிக்கு சுரங்கத்தில் வேலை செய்தனர். அதுவும் மிகவும் கடினமான வேலை. எனக்கு நான்கு வயதாக இருக்கும்போது என் அப்பா அம்மா மற்றும் இரண்டு சகோதரர்கள் பல்வேறு நோய்களால் படுத்த படுக்கையாகிவிட்டனர். சுரங்கங்களில் உள்ள கொடிய மைக்கா தூசியை சுவாசிப்பதால் இந்த நோய் ஏற்படுகிறது என்பது அப்போது அவர்களுக்கு தெரியாது. எனக்கு ஐந்து வயதாக இருந்தபோது என் சகோதரர்கள் நோயால் இறந்துவிட்டனர். ஒரு சிறு பெருமூச்சுடன் கலெக்டர் தன் பேச்சை நிறுத்திவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டே பேச ஆரம்பித்தார். பெரும்பாலான நாட்களில் எங்கள் உணவில் தண்ணீர் மற்றும் ஒன்று அல்லது இரண்டு ரொட்டிகள் மட்டுமே இருந்தன. எனது சகோதரர்கள் இருவருமே கடுமையான நோய் மற்றும் பட்டினியால் அவர்களும் இறந்துவிட்டனர்.
எங்கள் கிராமத்தில் மருத்துவரிடம் செல்பவர்கள், பள்ளிக்கூடம் செல்பவர்கள் என யாரும் இல்லை. காரணம், பள்ளிக்கூடம், மருத்துவமனை, கழிவறை, மின்சாரம் என எதுவுமே இல்லாத ஒரு கிராமத்தை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? அங்குதான் நாங்கள் வாழ்ந்தோம். ஒரு நாள் நான் பசியுடன் இருந்தபோது என் தந்தை என்னை இரும்பு தகடுகளால் மூடப்பட்ட ஒரு பெரிய சுரங்கத்திற்கு அழைத்துச் சென்றார். அது புகழ்பெற்ற மைக்கா சுரங்கம். இது ஒரு பழங்கால சுரங்கம். கீழே உள்ள சிறிய குகைகள் வழியாக ஊர்ந்து சென்று மைக்கா தாதுகளை சேகரித்து சேகரிப்பதுதான் என்னுடைய வேலை. என்னை போன்று பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டுமே இது சாத்தியமாக இருந்தது. என் வாழ்நாளில் முதல் முறையாக ரொட்டி சாப்பிட்டு வயிறும் நிரம்பினேன். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போது நான் விஷ தூசியை சுவாசிக்கக்கூடிய இருட்டு அறைகளில் மைக்காவை முகர்ந்து கொண்டிருந்தேன். எதிர்பாராத விதமாக குழந்தைகள் அவ்வப்போது நிலச்சரிவுகளிலும் இறப்பது வழக்கமாக இருந்தது. எப்போதாவது சிலர் ஆபத்தான நோய்களால் இறப்பார்கள். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைத்தால்தான் ஒரு ரொட்டியாவது கிடைக்கும். பசி மற்றும் பட்டினியால் நான் ஒவ்வொரு நாளும் மெலிந்து போய்கொண்டே இருந்தேன். ஒரு வருடம் கழித்து என் சகோதரியும் சுரங்கத்தில் வேலை செய்ய ஆரம்பித்தாள். கொஞ்சம் நல்லா வந்தவுடனே அப்பா, அம்மா, அக்கா மூவருமே சேர்ந்து உழைத்து பசி இல்லாமல் வாழலாம் என நிலைக்கு நாங்கள் வந்தோம். ஆனால் விதி வேறு வடிவில் எங்களை ஆட்கொள்ளத் தொடங்கியது. ஒரு நாள் கடும் காய்ச்சலால் வேலைக்கு போகாமல் இருந்தபோது திடீரென மழையும் பெய்தது. சுரங்கத்தின் அடிவாரத்தில் தொழிலாளர்கள் கண்ணெதிரே சுரங்கம் இடிந்து விழுந்ததில் நூற்றுக்கணக்கான மக்களும் இறந்தனர். அவர்களில் என் அப்பா, அம்மா மற்றும் என்னுடைய சகோதரியும் கூட இறந்து போயினர். அவர்களின் கண்களில் அனைவர் கண்களிலும் அப்போது கண்ணீர் வழியத் தொடங்கியது. பார்வையாளர்கள் அனைவருமே மூச்சுவிடக்கூட மறந்தனர். பலரது கண்களும் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. எனக்கு ஆறு வயதுதான் ஆயிருந்தது என்பதை நினைவில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியில் அரசு அகத்தி மந்திர் வந்தடைந்தேன். அங்குதான் நான் படித்தேன். எனது கிராமத்தில் இருந்து முதலில் எழுத படிக்க கற்றுக்கொண்ட முதல் பெண் நான் தான். இறுதியாக இதோ இப்போது உங்கள் முன் கலெக்டராக நிற்கின்றேன். இதற்கும் நான் மேக்கப் பயன்படுத்துவதற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நினைக்கலாம். பார்வையாளர்களை பார்த்து கொண்டே அவர் மேலும் பேசத் தொடர்ந்தார். அந்த நாட்களில் இருளில் சுரங்கங்களில் ஊர்ந்து தவழ்ந்து நான் சேகரித்த மைக்கா முழுவதையும் ஒப்பனை ஒப்பனை பொருட்களை பயன்படுத்துவதை அப்போதுதான் உணர்ந்தேன். மைக்கா என்பது புளோரசன்ட் சிலிகேட் கனிமத்தின் முதல் வகையாகும். பல பெரிய அழகு சாதன நிறுவனங்கள் வழங்கும் மினரல் மேக்கப்களில் இருபதாயிரம் இளம் குழந்தைகளின் உயிரை பணயம் வைத்து உங்கள் சருமத்தை ஒளிரச் செய்யும் பல வண்ண மைக்காக்கள் மிகவும் வண்ணமயமானவை. ரோஜாவின் மென்மை உங்கள் கண்களில் பரவுகிறது. அவற்றின் எரிந்த கனவுகள், அவர்களின் சிதைந்த வாழ்க்கை மற்றும் பாறைகளுக்கு இடையே நசுக்கப்பட்ட அவர்களின் சதையிலும் இரத்தத்திலும் கரைந்து மில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள மைக்கா இன்னும் சுரங்கங்களில் இருந்து குழந்தை கைகளால் எடுக்கப்படுகின்றன. நம் அழகை ஆரத்தி கொண்டு இருக்கின்றன. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், நான் முகத்தில் எப்படி மேக்கப் போடுவது?
பட்டினியால் இறந்த என் சகோதரர்களின் நினைவாக நான் எப்படி வயிறு நிரம்ப சாப்பிட முடியும்? எப்பொழுதும் கிழிந்த ஆடைகளை அணிந்திருக்கும் என் அம்மாவின் நினைவாக நான் எப்படி விலையுயர்ந்த பட்டு ஆடைகளை அணிய முடியும்? மேலும் எதையும் பேச முடியாமல் தலையை நிமிர்த்தி சிறு புன்னகையுடன் அவர் அரங்கை விட்டு வெளியே சென்றபோது பார்வையாளர்கள் அனைவரும் அறியாமல் எழுந்து நின்றனர். அவர்கள் முகத்தில் இருந்த மேக்கப் அவர்கள் கண்களில் இருந்து வழியும் சூடான கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்தன. ஃபேஸ் பவுடர், கிரீம், லிப்ஸ்டிக் நிறைந்த பெண்களை பார்த்து சிலர் வெறுப்படைந்தால் அவர்களை குறை சொல்லாதீர்கள். அதிக தரமான மைக்கா இன்றும் ஜார்க்கண்டில் வெட்டப்படுகிறது. இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் அங்கு வேலை செய்கிறார்கள். சிலர் நிலச்சரிவாலும் சிலர் நோயாலும் புதையுண்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஜார்க்கண்டின் கொடர்மா மாவட்டங்களில் பல தலைமுறைகளாக வாழும் குடும்பங்கள் அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஆட்டோமொபைல்களில் பயன்படுத்தப்படும் மினுமினுப்பான ஒளி ஊட்டக்கூடிய கனிமமான மைக்காவின் சேகரிப்பு மற்றும் வர்த்தகத்தில்தான் உயிர் வாழ்கின்றன. இந்தியாவில் குழந்தை தொழிலாளர்கள் வைத்து வேலை வாங்கக்கூடாது என்பது சட்டம். ஆனால் ஜார்க்கண்டில் இந்த மைக்கா சுரங்கங்களில் குழந்தை தொழிலாளர்களை தான் பயன்படுத்துகிறார்கள். இங்கு சட்டவிரோதமாக தான் இந்த சுரங்கங்கள் நடக்கிறது. ஆனால் இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த சட்டவிரோதமாக இறங்க நடக்கக்கூடிய இந்த சுரங்கங்கள் எதுவுமே ரகசியமாக இயங்கவில்லை. இப்படி ஒரு சுரங்கம் நடக்குகிறது என்பது பல பேருக்கு இது தெரியும். அப்படி இருந்தும் இங்கு பல குழந்தைகள் இந்த சுரங்கத்திற்காக வேலை வாங்கப்படுகிறார்கள். அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்வாதாரமே இந்த சுரங்கத்தை வைத்துதான் இருக்கிறது. மலையாளத்தில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்ட உண்மை சம்பவம் இது. படித்ததில் மிகவும் வலித்தது. இந்த பதிவு உங்களுக்கும் ஒரு வழியை ஏற்படுச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.